எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to home cooking Tamil. இன்னைக்கு நம்ம ரொம்பவே அருமையான இண்டோ சைனீஸ் ஸ்டைலில் lunch combo தான் பார்க்க போகிறோம். fried rice நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஒரு டிஷ். அதுலேயும் சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் ஸ்ட்ரீட் ஸ்டைலில் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். முதல்ல நம்ம சிக்கன் பீசஸ் எல்லாமே மேரினேட் பண்ணோம். ஸோ இந்த ரெசிபிக்கு நான் அரை கிலோ போன்லெஸ் சிக்கன் பீசஸ் தான் எடுத்திருக்கேன். இதை சுத்தமாக கழுவி இங்கே தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு இங்கே வச்சுருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம இந்த சிக்கன் பீசஸை ஒன் ஹவர் ஊற வைக்கணும். At least that is marinate பண்ணணும். அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் இங்கே வச்சுருக்கேன். ஸோ ஒன்று ஒன்றா அதில் சேர்த்துட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம மேரினேட் பண்ணிடலாம். ஸோ முதல்ல இதில் நான் ஒரு டீஸ்பூன் உப்பு போடுறேன். ஸோ நீங்கள் சிக்கனுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மசாலாஸை நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள், ரெண்டு டீஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் தனியாத்தூள், ஒரு டீஸ்பூன் ஜீரகத்தூள். அடுத்து இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் சோள மாவு அதுவும் சேர்க்குறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, இங்கே ரெண்டு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதை எடுத்திருக்கேன், அதுவும் சேர்க்குறேன். ஸோ அடுத்து நம்ம இதில் பாதி லெமனோட ஜூஸ் அதுவும் பிழிஞ்சு எடுத்துக்கலாம். ஆக்சுவலி அரை கிலோவுக்கு பாதி லெமன் போகிறோம், நிறைய போட்டிங்கன்னா ரொம்ப புளிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ ஃபஸ்ட்டு இது எல்லாமே நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். ஸோ இதெல்லாம் போட்ட பிறகு அடுத்து நான் இதில் ஒரு முட்டை சேர்க்க போகிறேன். நீங்கள் முட்டையை லைட்டாக பீட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். நம்மளோட சிக்கன் ஃப்ரைட் ரைஸில் அந்த ஃப்ளேவர்ஸ் எல்லாமே இதுதான் மெயின், சிக்கன்லேருந்து தான் வரும். ஸோ இந்த ஸ்டெப் ரொம்ப முக்கியம், இந்த மேரினேஷன் ரொம்ப முக்கியம். ஃப்ளேவர்ஸ் எல்லாமே சிக்கனில் நல்லா ஊறணும். ஸோ அட்லீஸ்ட் ஒரு மினிமம் ஒன் ஹவர் நீங்கள் ஊற வச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா பீசஸ் எல்லாமே மசாலாலாம் நல்லா கோட்டாயிருக்கு, முட்டையும் சேர்த்தாச்சு. இப்போ இதை நம்ம ஒரு ஒன் ஹவர் எடுத்து வச்சிடலாம். சிக்கன் ஒரு மணி நேரம் ஊறிடுச்சு. இப்போ அடுத்தது நம்ம இதை வறுக்கணும். ஸோ கடாயில் தேவையான அளவு எண்ணெயை ஊற்றிக்கோங்க. ஸோ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம சிக்கன் பீசஸை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். ஸோ இதை நீங்கள் பேட்சஸில் டீப் ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஸோ இதை விட பெரிய கடாய் இருந்தாலும் அதில் உங்களுக்கு எவ்வளோ எண்ணெய் வேணுமோ அதை ஊற்றி நீங்கள் ஃப்ரை பண்ணிக்கலாம். ஸோ டீப் ஃப்ரை பண்ணும்போது கவனமாக பொரிங்க. ப்ரீவியஸ் ரெசிபீஸ்லேயும் அதை நான் சொல்லியிருக்கேன். போன வாரம் ஆக்சுவலி நான் வந்து தட்டைப்பயிறு வடை, காராமணி வடை செஞ்சேன். சப்போஸ் அதை மிஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அதை போய் பாருங்கள்.
ஸோ கலர் பவுடர்லாம் நான் எதுவும் சேர்க்கலை. சப்போஸ் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் சேர்த்துக்கலாம், உங்களுக்கு ஒரு நல்ல ரிச் கலர் வரணும்னா. ஸோ அந்த கலர்லாம் இல்லாமலே நம்மளோட சிக்கன் பீசஸ் பியூட்டிஃபுல்லாக நல்ல ஒரு ரெட்டிஷ் ப்ரௌன் கலரில் வந்துடும். ஸோ அப்பப்போ இந்த மாதிரி ஜஸ்ட் லைட்டாக நீங்கள் டாஸ் பண்ணிங்கன்னா எல்லா பக்கமும் நல்ல ஒரு பியூட்டிஃபுல் கலர் வரும். சிக்கனும் உள்ள வரைக்கும் நல்லா வேகும். ஸோ நான் இப்போ மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நான் இதை ஃப்ரை பண்ணுறேன். நம்மளுக்கு இது வந்து கிராஜுவலாக தான் குக் ஆகணும். ஸோ ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா குயிக்காக ரொம்ப ப்ரௌன் ஆகிடும், அப்புறம் உள்ளே வந்து வேகாது. பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு ரிச் ப்ரௌன் கலர் வந்திருக்கு பாருங்கள். ஸோ இந்த கலர் வந்த உடனே நம்ம சிக்கன் பீசஸை எடுத்துடலாம். இந்த மாதிரி ஜல்லி பாத்திரம் இல்லைனா பிளேட்டில் டிஷ்யூ பேப்பர் போட்டு வச்சிங்கன்னா இந்த எண்ணெய்லாம் எக்ஸஸ் எண்ணெய்லாம் வடிஞ்சிரும். டீப் ஃப்ரை பண்ணும்போது யூஸ்வலாக அந்த மாதிரி நான் செய்வேன். ஸோ இதே மாதிரி இப்போ நான் எல்லா சிக்கன் பீசஸும் வறுத்து எடுத்து வச்சுக்க போகிறேன். அரை கிலோ போன்லெஸ் சிக்கனை நல்லா மேரினேட் பண்ணி வறுத்து எடுத்தாச்சு. பார்த்தீங்கன்னா பீசஸ் எல்லாம் அந்த மாதிரி நல்ல ரிச் டார்க் ப்ரௌன் கலரில் வந்திருக்கு. இப்போ இதை வந்து நம்ம சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ண போகிறோம். பார்த்திங்கன்னா எவ்வளோ ஜூஸியாக இருக்குது பாருங்கள், நல்லா குக்காக இருக்குது, சாஃப்டாக இருக்குது உள்ளே. ஸோ இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கலாம். ரொம்ப பெருசாக கட் பண்ண வேண்டாம், இந்த அளவுக்கு இருந்தால் கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த சைஸ் பீஸ்க்கு நீங்கள் எல்லா சிக்கனும் கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நடுவில் நீங்கள் கட் பண்ணும்போது இப்படி வாயில் சாப்பிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. உப்பு காரம் அந்த மேரினேஷன்லாம் பர்ஃபெக்டாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி நான் எல்லா பீசஸும் கட் பண்ணி எடுத்து வச்சுருவேன். ஸோ எல்லா சிக்கனும் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சாச்சு. பார்த்திங்களா, ஒரு போல் ஃபுல்லாக வந்துடுச்சு. இப்போ அடுத்தது நம்ம street style chicken fried rice செய்ய ஆரம்பிக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் நம்ம fried rice செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஸோ அதுக்கு இந்த மாதிரி ஒரு நல்ல நல்ல அகலமான ஒரு கடாய் இல்லைனா வாக் இந்த மாதிரி ஒன்று எடுத்துக்கோங்க. பேனோ கடாயோ உங்களுக்கு எது வசதியோ அதை எடுத்துக்கோங்க. ஆனால் இது வந்து அகலமாக இருந்தால் தான் நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா அது நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணணும். அதனால் கடாய் கொஞ்சம் சூடாகட்டும். ஸோ நீங்கள் யூஸ்வலாக ஸ்ட்ரீட் ஃபுட் சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா என்ன மாதிரி ஸ்ட்ரீட் ஃபுட் வாங்கி சாப்பிடுவீங்க? இந்த மாதிரி சைனீஸா இல்லைனா சாட் ஐட்டம்ஸா? ஸோ எது உங்களுக்கு யூஸ்வலாக நீங்கள் வெளியில் போய் இன்றைக்கி இது சாப்பிட்லாம், அந்த வண்டி கடையிலலாம் இருக்கும் இல்லையா? ஸோ எது ரொம்ப விரும்பி சாப்பிடுவீங்க? கமெண்ட் செக்ஷனில் எனக்கு சொல்லுங்கள். இப்போ கடாய் நல்லா சூடாயிடுச்சு. இதில் நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்ற போகிறேன். ஸோ முதல்ல நம்ம இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லா பொடியாக நறுக்கின பூண்டு அதை சேர்க்குறேன்.
அடுத்து ரெண்டு பெரிய பச்சை மிளகா, அதுவும் பொடியாக நறுக்கி சேர்க்குறேன். பார்த்திங்கன்னா இதில் எல்லாமே நல்லா ஃபைன் சாப் பண்ணியிருக்கேன். அடுத்து ஒரு பெரிய வெங்காயம், இதையும் நல்லா தின்னாக ஸ்லைஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மெலிசாக ஸ்லைஸ் பண்ணணும். கரண்டி எடுக்க மறந்துட்டேன், எடுத்துகிட்டு வரேன். ஓகே, ஸோ இது நல்லா சாட்டே பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி நல்லா வதங்கணும் எல்லாமே. ஹை ஃப்ளேமில் வச்சு நம்ம இதை ஸ்டர் ஃப்ரை பண்ணணும். ஸோ வெங்காயம் ஒரு ஒன் மினிட் வதங்கின பிறகு மற்ற காயெல்லாம் இதில் சேர்த்துக்கலாம். ஒரு கப் பீன்ஸ் நல்லா பொடியாக நறுக்குனது அது சேர்க்குறேன். அடுத்து ஒரு கப் கேரட், இதுவும் நல்லா பொடியாக நறுக்கி தான் சேர்க்குறேன். ஒரு பாதி குடமிளகாவை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்க்குறேன். அடுத்து ஒரு கப் கோஸ், முட்டைகோஸ், அதுவும் நல்லா தின்ன அந்த பாருங்கள் நல்லா ஸ்லைஸ் பண்ணியிருக்கு, ஷ்ரெட் பண்ணியிருக்கு. ஸோ இந்த மாதிரி தான் நம்ம இதெல்லாம் ஆட் பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும் ஃப்ரைட் ரைஸ்க்கு. பொடியாக நறுக்கிறதால என்ன ஆகும்னா அது குயிக்காக குக் ஆகிடும், நல்லா சீக்கிரமாக வெந்துடும். ஸோ அதனால் நீங்கள் வந்து ரொம்ப நேரம் இதை வந்து வேக வைக்க வேண்டாம். ஸோ ஹைலேயே நம்ம இதை ஸ்டர் ஃப்ரை பண்ணிக்கலாம். ஸோ வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்ட பிறகு ரெண்டு கிண்டு கிண்டிட்டு இப்படி அடுத்தது நம்ம சால்ட் பெப்பர் இதெல்லாம் போட்டுடலாம். ஒரு டீஸ்பூன் உப்பு, ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள் பெப்பர். இப்போ நான் இதில் ரெண்டு டீஸ்பூன் ரெட் சில்லி ஃப்ளேக்ஸ், இது வந்து நல்லா ஃபைனாக அரைச்சிருக்கேன். இந்த வீட்லேயே அரைச்ச சில்லி ஃப்ளேக்ஸ் தான், இதுவும் சேர்க்குறேன். உப்பு காரம் உங்கள் டேஸ்ட்டு தகுந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்து இதில் ரெண்டு டீஸ்பூன் சோயா சாஸ் அதுவும் சேர்க்குறேன். சேர்த்துட்டு இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஸோ எல்லாம் மிக்ஸ் பண்ண பிறகு இப்போ நம்ம இதில் முட்டை சேர்க்க போகிறோம். சே முட்டை ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் இந்த மாதிரி நடுவில் இந்த மாதிரி வந்து கேப் விட்டுருவேன். ஒரு சின்ன வெல் மாதிரி இங்கே செஞ்சிட்டோன்னா முட்டையை ஊற்றி இதில் குக் பண்ணும்போது நல்லா ஈஸியாக வரும். ஸோ ஸ்டவ்வை கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமுக்கு குறைச்சிக்கோங்க. இப்போ நான் இதில் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் தான் எண்ணெய் ஊற்ற போகிறேன். ஏன்னா நம்ம முக் முட்டை வேகணும் இல்லையா, ஜஸ்ட் ஒரு ரெண்டே ரெண்டு டீஸ்பூன், ஒரு டீஸ்பூன் கூட போகிறோம் ஆக்சுவலாக. இப்போ நான் இங்கே வந்து ரெண்டு முட்டை உடச்சி வச்சுருக்கேன். ஸோ இது வந்து நம்ம சீசன் பண்ணணும். சீசன்னா இப்போ இதில் நான் கொஞ்சம் உப்பு சேர்க்க போகிறேன் அண்ட் கொஞ்சம் மிளகுத்தூள். ஸோ இதை சேர்த்தா தான் நம்மளுக்கு இதில் ஃப்ளேவர் வரும். ஸோ இது லைட்டாக நீங்கள் இப்படி பீட் பண்ணிவிடுங்க.
பீட் பண்ணிவிட்டு இப்போது இதை வந்து அப்படியே இதில் ஊற்றிடலாம். யூஸ்வலாக நான் வந்து egg fried rice, egg noodles எல்லாம் பண்ணும்போது இந்த மாதிரி தான் நான் செய்வேன். மீடியம் ஃப்ளேமில் வச்சு முட்டையை ஊற்றிட்டு ஒரு ஒன் டூ மினிட்ஸ் அப்படியே விட்டுருங்க. ஏன்னா அது கொஞ்சம் குக் ஆகணும். ஊற்றின உடனே கிண்டிட்டிங்கன்னா அப்படியே பச்சையாகவே இருக்கும். ஸோ அது கொஞ்சம் குக் ஆன பிறகு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடியில் லைட்டாக குக் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இப்போ நீங்கள் ஸோ நம்ம யூஸ்வலாக எக் ஸ்க்ராம்பிள் பண்ணுவோம் இல்லையா, அந்த பொடி மாஸ் மாதிரி, அந்த மாதிரி நல்லா அதை மிக்ஸ் பண்ணிவிடுங்க, கிண்டிடுங்க அது மாதிரி சென்டரில். இப்போ பார்த்தீங்கன்னா முட்டை ஓரளவுக்கு வெந்திருக்கு. முட்டை வெந்த பிறகு மற்ற காயோட நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஸோ உங்களுக்கு இன்னும் எக்ஸ்ட்ரா ஒன்று ரெண்டு முட்டை எக்ஸ்ட்ரா போடணுன்னா நீங்கள் சேர்த்துக்கலாம், அது உங்கள் இஷ்டம். நான் வந்து இதில் ரெண்டு முட்டை தான் சேர்த்துருக்கேன். ஏன்னா நம்ம சிக்கன் ஒரு போல் ஃபுல்லாக போட போகிறோம் இல்லையா, ஸோ அதனால் நான் வந்து ரெண்டு முட்டை தான் சேர்த்துருக்கேன். ஸோ முட்டையும் போட்டாச்சு, இது நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ அடுத்தது எது? நம்மளோட சிக்கன் தான். ஸோ இதுதான் நம்மளோட hero of the dish. So இதை வந்து போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஏன்னா சிக்கன் நம்ம நிறைய போட்டதுனால இந்த ஃப்ரைட் ரைஸோட ஃப்ளேவர்ஸ் எல்லாமே சான்ஸே இல்லைங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணணும். ஒரு வீக்கெண்ட் ப்ராஜெக்ட் மாதிரி வச்சுக்கோங்க, செம்மையாக இருக்கும் அது. உங்களுக்கு சிக்கன் ரொம்ப பிடிக்கும்னா கண்டிப்பாக அந்த டிஷ்ஷை நீங்கள் ட்ரை பண்ணியே ஆகணும். அதுவும் சிக்கன் அண்ட் சைனீஸ் food இது ரெண்டும் பிடிக்கும்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணணும். It's a beautiful combination. சரி, நெக்ஸ்ட் வந்து நம்ம இப்போது ரைஸை ஆட் பண்ணிடலாம். இப்போ நான் வந்து இங்கே பாஸ்மதி ரைஸ் எடுத்து வச்சுருக்கேன். நான் இந்த டூ ஃபிஃப்டி எம்எல் கப்பில் ஒரு கப் பாஸ்மதி அரிசி வேக வச்சு வச்சுட்டேன். இல்லை பொடியாக இருக்குது பாருங்கள். ஸோ இது வந்து இப்போ நான் இதில் அப்படியே சேர்க்க போகிறேன். ஸோ ரைஸ் போட்ட பிறகு இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஸோ கேர்ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணுங்கள், உடையாமல். வா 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 பா, பார்க்கும்போதே செம்மையாக இருக்குது, சான்ஸே இல்லை. ஆக்சுவலி இதை நான் வீட்டில் ட்ரை பண்ணியிருந்தேன் ஃபஸ்ட் டைம், ரொம்ப நல்லா இருந்தது, எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது. இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு ஒன்றுமே தேவையில்லை, நீங்கள் இது அப்படியே சாப்பிட்லாம். ஏன்னா அவ்வளோ ஃப்ளேவர்ஸ் இருக்குதுல்ல அந்த ரைஸில். பட் சப்போஸ் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஏதாவது ஒரு மஞ்சூரியன் கிரேவி அந்த மாதிரி வச்சு தொட்டு சாப்பிட்லாம். இது லஞ்ச் பாக்ஸ்க்கும் நல்லாயிருக்கும், நல்ல ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி.
ஸோ எல்லாம் ஆட் பண்ண பிறகு ஒரு வாட்டி டேஸ்ட் பார்த்துட்டு சப்போஸ் உங்களுக்கு ஃபைனலாக ஏதாவது சீசனிங் உப்பு மிளகுத்தூள் ஏதாவது கொஞ்சம் ஆட் பண்ணோன்னா இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு ஒரு மிக்ஸ் மிக்ஸ் பண்ணிவிட்டு இறக்கிடலாம். ஸோ ஃபைனலாக இப்போ நான் வந்து வெங்காயத்தாள் ஒரு கப் அதுவும் சேர்க்க போகிறேன். ஸோ யூஸ்வலாக சைனீஸ் ஃப்ரைட் ரைஸ் நூடுல்ஸ்க்கெல்லாம் இது சேர்த்தா தான் ஒரு ஒரு நல்ல டேஸ்ட் வருங்க. நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும், அந்த ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். ஸோ கடைசியில் அதை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. சப்போஸ் உங்களுக்கு அந்த டைமில் வெங்காயத்தாள் கிடைக்கலன்னா நீங்கள் லைட்டாக கொத்தமல்லி கூட நறுக்கி போட்டுக்கலாம். ஸோ நம்மளோட street style chicken fried rice பிரமாதமாக ரெடி ஆகிடுச்சு. சாப்பிட்றதுக்கு நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், பயங்கரமாக பசிக்குது. இப்போ நெக்ஸ்ட் டேஸ்டிங் தான். டேஸ்ட் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு உங்களுக்கு சொல்கிறேன். நம்மளோட street style chicken fried rice பிரமாதமாக ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள். So time to taste. Beautiful, சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. It's just fantastic. இந்த ஃப்ளேவர்ஸ் எல்லாமே அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்குது. அப்புறம் அந்த சாஃப்ட் சிக்கன் பீசஸ் எல்லாமே நடுவில் வந்து வாய்க்கு வரும்போது அவ்வளோ நல்லாயிருக்கு. இது டெல்லிங், இது ஒரு பெரிய ஹிட் ஆகிடும் உங்கள் வீட்டில் நீங்கள் அதை ட்ரை பண்ணிங்கன்னா.
சூப்பரான சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. இதோட தொட்டு சாப்பிட்றதுக்கு ஒரு சூப்பரான ஸ்டார்டர் இருந்தால் அருமையாக இருக்கும் இல்லையா? வெஜிடபிள்ஸோட நல்ல காரசாரமாக இந்த வெஜ் சில்லி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
ஒரு காய்கறி கலவையை நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பெரிய பாத்திரத்தில் ஒரு கப் துருவன முட்டைகோஸ், துருவன ரெண்டு கேரட், பொடுசாக நறுக்குன பத்து பீன்ஸ், நறுக்குன ஒரு பெரிய வெங்காயம், ஒரு டீஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் மிளகுத்தூள் எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விடுங்க. அடுத்து அரை கப் மைதா, கால் கப் சோளமாவு சேர்த்து நல்லா கையால் பிசைஞ்சுக்கோங்க. இதை நம்ம மாவு போல் பிசைஞ்சு உருட்டி எண்ணெயில் போட்டு பொரித்து எடுக்க போகிறோம்.
பாருங்கள், காயில் இருக்கிற தண்ணியெல்லாம் மாவு இழுத்துருச்சு. அதனால் இன்னொரு கால் கப் மைதா சேர்க்குறேன். ஸோ நான் இப்போ முக்கால் கப் மைதா மாவு சேர்க்குறேன். பாருங்கள், நல்லா பிளெண்ட் ஆயிடுச்சு. இப்போ இந்த மாவை பொரிக்க உருட்டிக்கலாம். நான் இப்போது ஓவல் ஷேப்பில் உருட்டுறேன். அடுத்து ஒரு டீப்பான கடாய் எடுத்து தேவையான எண்ணெயை ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் உருட்டி வச்சிருக்கிற ஃப்ரிட்டர்ஸை மெதுவாக ஒன்று ஒன்றா சூடான எண்ணெயில் போடுங்க. ஸ்டோவ் மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். ஸ்டோவை ஹை ஃப்ளேமில் வச்சு இதை செய்யாதீங்க. வெளியில் சீக்கிரமாக கலர் சேஞ்ச் ஆகிடும், உள்ளே வேகாமல் இருந்துடும். ஸோ மீடியம் லோ ஃப்ளேம்லேயே வச்சு உள்ளேயும் வெளியிலையும் நல்லா குக் பண்ணி கோல்டன் ப்ரௌன் கலர் ஆனதும் வெளியில் எடுத்து தனியாக வச்சுருங்க. அடுத்து ஒரு பேன் எடுத்து மூணு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றி நறுக்குன ரெண்டு பல்லு பூண்டு, பொடுசாக நறுக்குன ஒரு துண்டு இஞ்சி சேர்த்து ஃப்ரை பண்ணுங்க. அடுத்து க்யூப்ஸாக கட் பண்ண ஒரு பெரிய வெங்காயம், க்யூப்ஸாக கட் பண்ண ஒரு குடமிளகாய் சேர்த்து ரெண்டு மூணு நிமிஷம் வதங்கட்டும். ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்கள். ஸ்டோவை லோ ஃப்ளேம்லேயே வச்சு செய்யுங்க. இப்போ அரை கப் தண்ணி ஊற்றி கலந்து விடுங்க. அடுத்து ஒரு டீஸ்பூன் சோயா சாஸ், ஒன்றரை டேபிள் ஸ்பூன் சில்லி சாஸ், ஒன்றரை டேபிள் ஸ்பூன் டொமேட்டோ கெச்சப் சேர்த்து கலந்து விடுங்க.
ஒரு நிமிஷத்துக்கு வேக விடுங்க. இப்போ ஒரு சின்ன பவுலில் ஒரு டீஸ்பூன் சோள மாவில் ஒரு டேபிள் ஸ்பூன் தண்ணி ஊற்றி கலந்து விடுங்க. இதை அனியன் கேப்சிகம் ஃப்ரையில் ஊற்றிடுங்க. எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. கொஞ்சம் ஸ்ப்ரிங் அனியன் ஒயிட்ஸ், கொஞ்சம் ஸ்ப்ரிங் அனியன் க்ரீன்ஸ், ரெண்டு கீரின பச்சை மிளகாயும் சேர்க்கலாம். இப்போ பொரிச்ச வெஜ் ஃப்ரிட்டர்ஸையும் ஆட் பண்ணி நல்லா கலந்து விடுங்க. சேர்க்கிற சாஸ் எல்லாம் ஃப்ரிட்டர்ஸ் மேலே நல்லா கோட் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணுங்க. இந்த ஸ்டார்டர் செஞ்ச உடனே சர்வ் பண்ணிடுங்க. உங்கள் வீட்டில் டின்னர்ஸ்க்கெல்லாம் இதை செய்யலாம். எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கொஞ்சம் ஸ்ப்ரிங் அனியன்ஸை தூவி சூடாக சர்வ் பண்ணுங்கள்.
வீட்டில் ஸ்பெஷல் டின்னர் இருக்கும்போது இல்லைனா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வீட்டுக்கு வரும்போது இந்த மாதிரி ஒரு அட்டகாசமான காம்பினேஷனை நீங்கள் வீட்டில் செஞ்சு எல்லாரையும் அசத்துங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க.
உங்களுக்கு நான் இந்த வீடியோவில் யூஸ் பண்ணுற ப்ராடக்ட்ஸ் பிடிச்சதுன்னா கீழே டேக் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். டீட்டெயில்டான ரெசிபிக்கு home cooking show dot in வெப்சைட்டை செக் பண்ணுங்கள்.
The second edition of the Home Cooking Book is now available on Amazon as well as on shop dot home cooking show dot in.